அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் ஒரு அவசரமான அறிவிப்பை தற்போது உலக நாடுகளுக்கு விடுத்திருக்கின்றார். அடுத்து ஹவுதிப்படை மீண்டும் ஒரு வெற்றிகரமான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலும் ஹவுதிப்படைகளின் இலக்குகளை குறிவைத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தற்போது நடத்தியிருப்பதற்கான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரானுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில் மீண்டும் மிக கடுமையான முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் திட்டமிட்ட கையகப்படுத்தல், காசாவை முற்றாக ஒரு அழிப்பதற்குரிய நடவடிக்கைகள் பேரழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும், இதை தற்போது உலக நாடுகள் ஒன்றிணைந்து தடுக்காவிட்டால் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் அநியாயமாக உயிரிழக்கக்கூடிய நிலை ஏற்படும் என ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஒரு பகிரங்க அழைப்பை விடுத்திருக்கின்றார். காசா நகரத்தை கைப்பற்ற இஸ்ரேலின் ஆரம்ப நடவடிக்கைகளால் பொதுமக்கள் என்றும் இல்லாத நினைத்து பார்க்க முடியாத ஒரு பயங்கரத்தை எதிர்கொள்வதாகவும், காசாவின் சமீபத்திய நடவடிக்கைகளில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளினால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அங்கிருக்கக்கூடிய மனிதாபிமான நிலைமை மிக மோசமடைந்திருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் எங்கு செல்வதென தெரியாது நிற்கதியாக இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலை இந்த நேரத்தில் தடுத்து நிறுத்தாது விட்டால் மிகப்பெரிய பேரழிவை பாலஸ்தீனர்கள் சந்திக்க நேரிடும் என்ற ஒரு அறிவிப்பை அவர் விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே 65,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கும் சூழ்நிலையில் மேலும் பல லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களை படுகொலை செய்து காசாவை சுடுகாடாக மாற்றும் இஸ்ரேலின் திட்டத்துக்கு எதிராக இந்த நேரத்திலாவது உலக நாடுகள் ஒன்றிணையாவிட்டால், இந்த நேரத்திலாவது அரபுலக நாடுகள் அறச்சீற்றம் கொள்ளாது விட்டால் அந்த பாலஸ்தீனர்களுடைய நிலை என்பது மிகப்பெரிய கவலைக்குரிய விடயமாக மாறியிருப்பதைத்தான் அவர் தெளிவாக காட்டியிருக்கின்றார். அதே போல நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெற்ற வாதத்தில் அல்ஜீரியாவின் உடைய ஜனாதிபதி குறிப்பாக இஸ்ரேலின் உடைய போர்க்குற்றங்கள் குறித்தும் குழந்தைகள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பட்டினியால் உயிரிழந்திருக்கக்கூடிய புகைப்படங்களையும் அதற்கு மேலதிகமாக நாசர் மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பத்திரிகையாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட 21 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த போர்க்குற்றங்களுக்கு தண்டனை கிடையாதா என்று மிக கடுமையான துணியில் காசாவில் நிலைமை குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருக்கின்றார். மனிதாபிமான அணுகல் மற்றும் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்து அவர் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் சகிக்க முடியாத அளவில் அதிகரித்திருப்பதாகவும், காசா முழுக்க முழுக்க ஒரு இனப்படுகொலைக்கான ஒரு கிராமம் போன்று மாறிவிட்டதாக அவர் தன்னுடைய கவலையை வெளியிட்டிருக்கின்றார். எனவே காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த இனப்படுகொலையை ஐநா தடுத்து நிறுத்த வேண்டும் என அவரும் தன் பங்குக்கு கோரியிருக்கின்றார். அல்ஜீரியாவினுடைய ஜனாதிபதி ஐநாவுக்கு கோரிக்கை விடுக்கின்றார். ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் உலக நாடுகளுக்கு கோரிக்கை விடுக்கின்றார்கள். எனவே எந்த நாடுகளும் எந்த அமைப்புகளும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இஸ்ரேலின் கொடூரங்கள் குறித்து அவர்கள் கோரிக்கைகளை மனிதநேயம் மிக்கவர்கள் விடுத்து வந்தாலும் கூட இதை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை மிக்க பாரிய நாடுகள் எல்லாம் அமைதியாக வெறும் கண்டனத்தை வெளியிட்டு விட்டு தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இனப்படுகொலையாளி நெதன்யாகுவின் வீட்டின் முன்பாக மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டத்தை இஸ்ரேலியர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். காசாவை விட்டு பணைய கைதிகளை வெளியேற்றும் வரை, காசாவில் முழுமையான ஒரு போர் நிறுத்தத்தை அமல்படுத்தி எங்களுடைய உறவினர்களை கொண்டு வரும் வரை நாங்கள் இங்கிருந்து வெளியேற மாட்டோம் என தெரிவித்து அவர்கள் ஒரு கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை கோரி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நெதன்யாகுவின் வீட்டுக்கு முன்பாக தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள்ளும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு வெளியேயும் இந்த இனப்படுகொலை இஸ்ரேலுக்கான மிகப்பெரிய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் இந்த இனப்படுகொலையில் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு உதவி வருவதாகவும் பல ஐரோப்பிய நாடுகள் வெறும் பத்திரிகைகள் முன்பாக இஸ்ரேலை கண்டித்தாலும் கூட தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கி வருவதனாலும் இஸ்ரேலின் இனப்படுகொலை தடுத்து நிறுத்த முடியாத ஒன்றாக மாறியிருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இஸ்ரேலுக்குள் நெதன்யாகுவின் வீட்டுக்கு முன்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பது அங்கிருந்து டெல்லோவிலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கின்றது. அடுத்து ஹவுதி படைகள் இஸ்ரேல் சனாவில் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு பதிலடியாக ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். சில ட்ரோன்கள் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் 2 ட்ரோன்கள் துல்லியமாக எந்த ஒரு இடைமறிப்பையும் எதிர்கொள்ளாமல் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளுக்குள் ஊடுருவி இலக்கை வெற்றிகரமாக தாக்கி அளித்திருப்பதாக ஹவுதி படையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை பார்க்கின்ற பொழுதும் ஏமனிலிருந்து அன்சாரல்லா இயக்கத்தினர் ஏவிய ட்ரோன்கள் இஸ்ரேலிய பகுதிகளுக்குள் வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய மிக கடுமையான செய்தி தணிக்கை காரணமாக எந்த பகுதிகள் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றது என்ற விடயங்களை நாங்கள் விரிவாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஹவுதி படையினுடைய ட்ரோன்கள் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் சற்று முன்னர் இந்த காணொலியை பதிவு செய்வதற்கு சில நிமிடங்கள் முன்பாக கவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமனின் தலைநகரான சனாவில் இஸ்ரேல் 10 இடங்களில் வான்வெளி தாக்குதலை நடத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மூத்த ஹவுதி தலைமையை குறிவைத்து வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் ஹவுதி படைகளினுடைய மிக முக்கியமான ஒரு சந்திப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த போது தாக்குதலை தாம் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அது தொடர்பான சேத விவரங்கள் குறித்து இஸ்ரேலும் செய்திகளை வெளியிடவில்லை. இன்னமும் கவுதி படைகளும் எந்த ஒரு செய்திகளையும் வெளியிடவில்லை. ஆனால் கவுதி படையினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்கியிருப்பதான செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் பெரிய அளவில் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை மீண்டும் கொண்டு வரும் முயற்சிகள் தொடர்பாக இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்றவை ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் ஈரான் இன்று அதற்கான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். ஐநாவில் ஈரானுக்கு எதிரான தடைகளை கொண்டு வருவதற்கு இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் முன்வந்தால் இந்த ஐரோப்பிய ஒன்றிய குழு தடைகளை கட்டாயப்படுத்தினால் ஈரான் ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான உறவுகளை முற்றாக துண்டித்து விடுவதுடன் ஐரோப்பாவுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்தி வைத்து விடும் என ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஈரான் மீது மீண்டும் ஒரு பொருளாதார தடைகள், அடுத்த கட்ட தடைகளை அமல்படுத்துவதற்கே பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகள் தயாராகி வரும் சூழ்நிலையில் இந்த நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க ஈரானையும் ஐரோப்பாவையும் முற்றாக பிரித்துவிடும். எந்த ஒரு ராயதந்திர வாய்ப்புகளும் இனி இரண்டு தரப்புக்கும் பேசுவதற்கு இல்லை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதை ஈரான் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டால் ஈரான் ஐரோப்பாவுடன் தற்போது இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச உறவுகளை கூட முற்றாக துண்டித்து விடுவார்கள் என்பது ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. இவ்வளவு படுகொலைகளை செய்கின்ற இத்தனை மருத்துவமனைகளை, பத்திரிகையாளர்களை, மருத்துவர்களை, அப்பாவி குழந்தைகளை கொன்றளிக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டிப்பதுடன் மட்டும் நிறுத்திவிடக்கூடிய இந்த ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடை குறித்தும் மிக பெரிய அளவில் பேசப்பட்டாலும் கூட அதை அமுல்படுத்தாமல் இருக்கக்கூடிய இந்த ஐரோப்பிய நாடுகள் ஈரான் மீது பொருளாதார தடைகளை கொண்டு வருவதற்கு காட்டும் அவசரம் இவர்கள் யார் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. ஏனெனில் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்த தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து கண்டனம் வெளியிடக்கூடிய நாடுகள் இஸ்ரேலுக்கு பொருளாதார தடைகளை அமுல்படுத்தாமல் இஸ்ரேலை தாக்கும் வல்லமை கொண்ட ஈரான் மீது பொருளாதார தடைகளை மேற்கொள்வது இவர்கள் மறைமுகமாக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எவ்வளவு தூரம் துணை போகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மைக் ஒளிவாங்கிகள் கிடைத்தால் மட்டும் இஸ்ரேலுக்கு எதிராக பேசுவதைப் போல பேசி இந்த உலகத்தை ஏமாற்றி கொண்டு வருகின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய அணுசக்தி நெருக்கடி தொடர்பாக ஐரோப்பா ஈரானுக்கு எதிராக ஒரு பொருளாதார தடை விதிப்பதற்கு தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் சீனா ஈரானை ஆதரிப்பதை உறுதிப்படுத்தி இருப்பதுடன் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் ஒருதலை பட்சமான அழுத்தம் மற்றும் பொருளாதார தடைகளுக்கு எதிராக மேற்கு நாடுகளை மிக கடுமையாக எச்சரித்துள்ளது.
சீனாவினுடைய துணிச்சலான ராஜதந்திர நடவடிக்கையில் 2015 அணுசக்தி ஒப்பந்தத்திற்கான தனது ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவதுடன் ஈரான் மேற்கொண்ட அணுசக்தி ஒப்பந்தத்தை தன்னிச்சையாக அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளுமே விலகிக் கொண்டார்கள். ஈரான் அந்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் கடைபிடித்த போதிலும் கூட அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் முன்பு அதிபராக இருந்தபோது மேற்கொண்ட தன்னிச்சையான செயற்பாடுகள் தான் ஈரானை இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வர செய்தது. மீண்டும் ஈரான் மீது நீங்கள் மேற்கொள்ளும் தடைகளை நாங்கள் ஆதரிக்கப் போவதில்லை. ஈரானை ஐரோப்பிய நாடுகளினுடைய பொருளாதார தடைகளில் இருந்து பாதுகாப்பதற்குரிய அத்தனை நடவடிக்கைகளையும் சீனா மேற்கொள்ளும் என்று சீனா ஒரு நேரடியாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யா ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தை எச்சரித்த சூழ்நிலையில் சீனாவின் உடைய எச்சரிக்கையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சிரியாவினுடைய தலைநகரில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 6 சிரிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸின் தெற்கில் அமைந்துள்ள கிஷ்வா நகரத்தில் இஸ்ரேல் ட்ரோன்களின் மூலம் தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் இந்த தாக்குதல்களில் சிரிய இராணுவ வீரர்கள் 6 பேர் கொல்லப்பட்டுள்ள சூழ்நிலையில் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே வாய் பேச்சில் மட்டும் வீரர்களாக காட்டிக்கொள்ளும் அல் ஜுலானியும் அவர்களுடைய கூட்டாளிகளையும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தும் போது மட்டும் எந்த விதமான ஒரு பதிலடி தாக்குதலும் மேற்கொள்ளாமல் அமைதியாக பதுங்கியிருப்பது அவர்கள் யார் என்ற கேள்விகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் சிரியாவுக்குள் எல்லை கடந்து வந்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். பல சிரிய இராணுவத்தினரை கொன்றிருக்கின்றார்கள், சிரிய மக்களை கொலை செய்து வருகின்றார்கள். ஆனால் அமெரிக்காவுடனும் சிரியாவுடனும் இப்படியான இஸ்ரேலுடனும் சிரியா ஒரு அமைதி ஒப்பந்தத்தை மேற்கொள்வது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது அல் ஜுலானியினுடைய அரசாங்கம் உண்மையில் சிரியா மக்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கு அல்லது காப்பதற்கான அரசாங்கமா, அல்லது இஸ்ரேல் அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளிடம் சிரியாவை அடமானம் வைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு சக்தியா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இறுதியாக ஒடேசா பகுதியில் உக்ரைனின் ஷிம் புரோவல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உளவு கப்பலை தங்களுடைய கடற்படை ட்ரோன்கள், அதாவது கடற்படை ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி தாக்கி முற்றாக அழித்திருப்பதாக ரஷ்ய கடற்படை தெரிவித்திருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் ஒடேசா பகுதியில் இந்த கப்பல் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது தாங்கள் தற்கொலை படகுகள் மூலம் தாக்கி இதை முற்றாக அழித்திருக்கின்றோம் என்ற செய்திகளை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.